Hey guys, good evening everybody. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டீசன்ட் சைஸ் ஃபிஷ்ஷு. என்ன மீன் பாருங்க, பாறை. எப்படியும் ஒரு ஹாஃப் கிலோ சைஸ் இருக்கும். நல்ல ஒரு கேட்ச், ரொம்ப நாள் கழிச்சு. Bye guys, see you. இன்னைக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். ரெண்டாவது மீன் கைஸ், இதுவும் டீசெண்டான சைஸ் தான். இங்கே காமிங்க. Thank you. மீன் மாட்டிருக்கு பாருங்க. இதுதான் கல்லூரி. சென்னை பக்கம் கருப்பு மட்டிவாயன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியாவில் கல்லூரி, இங்கிலீஷில் பிளாக் ப்ரீம். நல்லா டேஸ்டியான ஃபிஷ்ஷு. அது கூடவே ஒரு ஃபிங்கர் மார்க் ஸ்னாப்பர். நம்ம ஏரியாவில் நாக்கச்சான்னு சொல்லுவாங்க, சிலர் சங்கரான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு மீனும் மாட்டிட்டு வந்துருக்கு கைஸ். பார்ப்போம் அடுத்து என்ன கிடைக்குதுன்னு. கைஸ் இன்னைக்கு வேற லெவல் டே. என்ன மீன் மாட்டிருக்குன்னு பாருங்களேன். ஒன்று, ரெண்டு, மூணு. போட்ட அஞ்சு முள்ளில் மூணு பாறைக்குட்டி கைஸ். எல்லாம் கால் கிலோ சைஸு. செம டே இன்னைக்கு. Very happy. இன்னைக்கு இன்னைக்கோட டோட்டல் கேப்சர்ஸ் எவ்வளோன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு பாறை, ரெண்டு கத்தலை. இது எல்லாமே எதை வச்சு பிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா இந்த எறா வச்சு தான் பிடிச்சோம். டெட் ப்ரான்ஸ் இதை கட் பண்ணி போட்டு தான் பிடிச்சோம். Okay guys, bye.